இந்த ரோடு ஷோ, சாலைகளில் நிகழ்ச்சிகளை நடத்துவது அரசியல் கட்சிகள், இவைகளுக்கு நெறிகாட்டு வழிமுறை தேவை அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் சரமாரியா கேள்வி கேட்டு கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அன்பார்ந்த தோழமைகளே, கரூரில் நடந்த சம்பவம் தொடர்பாக நாம் தொடர்ச்சியாக வீடியோ போட்டுட்டு வரோம். அதில் நம்ம அது ஆழ்ந்த அனுதாபங்களையும் எந்த அளவுக்கு து மீளா துயரில் இருக்கிறோம் என்பதையும் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போது நாற்பத்தோரு உயிர்கள் ஈஸியாக நினச்சிட்டிங்களா விஜய் அவர்களே? நீதிபதி நீதிமன்றம் கடுமையாக சாடி இருக்கு, மிக கடுமையாக வெளுத்து விட்டுருக்குன்னு சொல்லலாம். அது என்னன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். கரூரில் நடந்த சம்பவம் இருக்க, அது வந்து மேன் மேட் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீதிபதி அவர்கள் காட்டமாக சொல்லியிருக்காரு. அதாவது கரூரில் நடந்தது மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அடுத்தது இன்னும் பார்க்க போனால், தவெக தலைவர் விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம், அரசு அமைதியாக இருக்க முடியாது அப்படின்னு நீதிபதி சொல்லியிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் சிறப்பு புலனாய்வு குழு ஒன்றையும் அமைத்திருக்காங்க. அதில் வடக்கு மண்டல ஐஜியாக அஸ்ரா கார்க் அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழு உறுப்பினர்கள் பின் பின்னாளில் தான் தெரிய வரும். தோழமைகளே, பல்வேறு காட்டமான கடுமையான சாடல்களை நீதிமன்றம், அதாவது நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். கரூர்ல இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்த சம்பவம் தொடர்பான வழக்கு, இதை விசாரிக்க என்ன தடை உள்ளது என்று கேட்டிருக்கிறார். புகார் அளிச்சாலும் அளிக்காவிட்டாலும் நிர்வாகிகள் மேலும் மற்றும் விஜய் மேலும், விஜய் மறைமுகமாக குறிப்பிட்டிருக்கிறார். புகார் அளிச்சாலும் அளிக்காட்டினாலும் பதிவு செய்திருக்கணும், புகாரை பதிவு செய்து வழக்காக்கி இருக்கணும் அப்படின்னு நீதிபதி அவர்கள் கூறியிருக்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் மிக காட்டமாக என்ன கட்சி இது அப்படின்னு காட்டமாக கேட்டிருக்காரு. சம்பவம் நடந்தவுடன் தாவேக்கன தவெகவினர் எல்லோரும் அங்கிருந்து தப்பி விட்டனர், ஓடிவிட்டாருன்னு கூட சொல்ல, தப்பி விட்டனர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த விஜய் வாகனம் பெரிய வாகனம் இல்லையா, பஸ்ஸு பேருந்து, அதில் சைடில் வந்த ரெண்டு மோட்டார் சைக்கிள் மோதி டயருக்கிட்ட கீழே விழுவாங்க. அது சம்பந்தமாகவும் குறிப்பிட்டிருக்காரு. ரெண்டு பேர் விழுந்தாங்களா விஜய் வாகனத்தில், அந்த வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டாமானும் கேட்டிருக்காரு. இதோட மட்டும் இல்லாம நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்களுக்கு கருணை காட்டுறீங்களா அப்படின்னு காவல்துறை பார்த்தும் கேட்டிருக்காங்க. இதையெல்லாம் நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்க்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவாகவின் முக்கிய தலைவரான தலைவர்களில் ஒருவரான பிரப தலைவர்னு சொல்ல முடியாது, பிரபங்கள் பிரபலங்களில் ஒருவரான ஆதவ் அர்ஜுனா அவர் ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு பதிவிட்டார். இலங்கை மற்றும் நேபாள் போல ஒரு புரட்சி ஏற்படுத்தணும், அது சம்பந்தமாகவும் நீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கு. ஒரு சிறிய வார்த்தை பெரிய பிரச்சனை ஏற்படுத்திடன்னு தெரியாதா அப்படின்னு ஆதவ் அர்ஜுனாவை பார்த்து கேட்குது. ஆதவ் அர்ஜுனா மீது சட்ட நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் ஆணை பிறப்பிச்சிருக்கு. காவல்துறைக்கும் பரிந்துரை செய்திருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல என கேள்வியும் எழுப்பியுள்ளது. வன்முறையை தூண்டுற வகையில பதிவிட்டிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. அந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களின் பதிவை நேரடியாகவே பார்க்கிறார் நீதிபதி செந்தில்குமார். அதோடு கடும் கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறார். தோழமைகளை, இதெல்லாம் நம்ம வீடியோவில் சொல்லும்போது, காணொலியில் சொல்லும்போது பலமான எதிர்ப்பும் இருந்துச்சு, ஆதரவும் இருந்துச்சு. இப்ப நீதிமன்றமே நாம் சொன்னதெல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கு. உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள் தோழமைகளை.